யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் பத்தமேனி, ஜேர்மனி, Wuppertal ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சின்னர் செல்லத்துரை அவர்கள் 16/9/2024 அன்று ஜெர்மனியில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற கணபதி சின்னர் பூரணம் தம்பதிகளின் இளைய மகனும், காலம் சென்ற நாகநாதி ஆறுமுகம் கனகம்மா தம்பதிகளின் மூத்த மருமகனும், காலம் சென்ற பூபதியம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற முத்துப்பிள்ளை, தம்பு, நல்ல பிள்ளை, பொன்னையா, வள்ளியம்மை, செல்லம் ஆகியோரின் இளைய சகோதரரும், தமிழ்ச்செல்வி, நளினசெல்வி, ஞானச்செல்வி, கோமதி, நிமலசேகரன், சபேஸ்கரன், இந்துமதி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தவராசா, செல்வநாயகம், திருபாலசிங்கம், மதனாகரன், லலிதா, நிஷாந்தினி, ஸ்ரீகாந்தா ஆகியோரின் அன்பு மாமனாரும், Nishan, Nancy, Saruniyan, Nilani, Stephanie, Rosan, Kevin, Makaranthan, Megalan, Melanie, Aathiran, Mugilan, Magizhini, Nilavan, Oviya ஆகியோரின் பாசமிகு பாட்டனும், யுவன், சாமுவேல் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.